Hi friends, welcome to Anaithum Arivom channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ இருக்கிற மேக்ஸிமம் மெம்பர்ஸ்க்கு, சின்ன பிள்ளைங்கள்லேருந்து கொஞ்சம் ஓரளவுக்கு தேர்ட்டி ப்ளஸ் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து மேக்ஸிமம் ஃபேஸ் பண்ணுற ஒரு ப்ராப்ளம் என்னென்னு பார்த்தீங்கன்னா gray hair, இளநரை. அது வந்து பார்த்திங்கன்னா முதல்ல வந்து தேர்ட்டி ப்ளஸ் ஃபார்ட்டி ப்ளஸில் இருந்ததுனா தான் வரும், ஃபார்ட்டி ஃபிஃப்டி இயர்ஸ்க்கு மேலே ஆனால் தான் வரும். பட் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் படிக்கிற குழந்தைங்கள்லேருந்து எல்லாருக்குமே வந்து இளநரை வந்து வருது. அதுக்கு என்ன மெயின் காரணம்னு பார்த்திங்கன்னா ஜெனட்டிக்கலாகவும் இருக்கலாம், ப்ளஸ் வந்துட்டு நம்மளோட ஃபுட் ஹேபிட்ஸ் அதனாலேயும் கூட அந்த மாதிரி சேஞ்சஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை வந்துட்டு எப்படி க்யூர் பண்ணுறது அப்படிங்கிறது தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது எப்படி பார்த்திங்கன்னா, மருதாணி இலையை வந்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கோங்க. அதில் வந்து கொஞ்சம் எலுமிச்சம்பழச்சாறையும் வெந்தயத்தோட பவுடர் இருக்கு இல்லைங்களா, அதை பவுட்ரு பண்ணி அதை ஒரு ரெண்டு ஸ்பூனும் கலந்துக்கோங்க. இந்த பேஸ்ட்டு வந்துட்டு ஃபஸ்ட் டே நைட்டே வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். நாளைக்கு தேய்க்க போகிறோம் அப்படின்னா முதல் நாள் நைட்டே வந்து அந்த பேஸ்ட்டை வந்து ரெடி பண்ணி கலந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். நெக்ஸ்ட் டே மார்னிங் எழுந்ததும் நல்லா ஹேரை வாஷ் பண்ணிவிட்டு எண்ணெய் பசை இல்லாமல் பார்த்துக்கோங்க. நல்லா சூப்பராக அது வா தலையை வாஷ் பண்ணதுக்கப்புறமா இந்த பேஸ்ட்டை வந்துட்டு எல்லா முடியிலையும் படுற மாதிரி நல்லா வந்து தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சிட்டு ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் மினிமம் ஊற வைங்க. ஊற வச்சுட்டு அதை நல்லா ஊறி காஞ்சதுக்கப்புறமா நல்லா சிகக்காத்தூள் போட்டு நல்லா தேய்ச்சி குளிச்சிருங்க, தலையை கழுவிடுங்க. அப்படி கழுவிட்டிங்க அப்படின்னா நாளடைவில் அந்த gray hair வந்து நமக்கு மறைய ஆரம்பிச்சிரும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துங்க பாருங்கள். பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பாஸ் பண்ணுங்கள். Thank you.